Com, oh, um grim, ar. சோமாய மங்களாய புதாயஜ குரு சுக்ர சனிப்பியச்ச ராகவே கேதவி நமக உலகை கட்டி காக்கும் பரமேஸ்வரன் பார்வதியின் திருவருளால் அனைவரும் நலம் உடன் வாழ அந்த எல்லாம் வல்ல இறைவனை வணங்கி நேர்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன் இன்றைய பதிவிலை நாம் பார்க்க இருப்பது ஆவணி மாதத்திற்கான ராசி பலன்கள் முதலில் கிரகங்களின் நிலைகளை பற்றி பார்க்கலாம் ஆவணி மாதம் ஒன்னாம் தேதி பாக்கிய பஞ்சாங்கத்தின்படி கிரகங்களுடைய நிலைகள் ரிஷப ராசியிலே செவ்வாய் பகவானும் குரு பகவானும் பயணம் செய்து கொண்டிருக்கிறார்கள் கடக ராசியிலே புதன் பகவான் பயணம் செய்து கொண்டிருக்கிறார் சிம்ம ராசியிலே சூரிய பகவானும் சுக்கர பகவானும் பயணம் செய்து கொண்டிருக்கிறார்கள் கன்னி ராசியிலே கேது பகவான் பயணம் செய்து கொண்டிருக்கிறார் கும்ப ராசியிலே சனி பகவான் வக்ர நிலையிலே பயணம் செய்து கொண்டிருக்கிறார் மீன ராசியிலே ராகு பகவான் பயணம் செய்து கொண்டிருக்கிறார் இம்மாதம் மூன்று கிரகங்கள் இடப்பெயர்ச்சி ஆகின்றன ஆவணி மாதம் பத்தாம் தேதி சிம்ம ராசியில் இருக்கின்ற சுக்கர பகவான் கன்னி ராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார் ஆவணி மாதம் பத்தாம் தேதி ரிஷப ராசியில் இருக்கின்ற செவ்வாய் பகவான் மிதுன ராசிக்கே இடப்பெயர்ச்சி ஆகிறார் ஆவணி மாதம் பதினைந்தாம் தேதி கடக ராசியில் இருக்கின்ற புதன் பகவான் சிம்ம ராசிக்கே இடப்பெயர்ச்சி ஆகிறார் நான் கூறக்கூடிய ராசி பலன்கள் அனைத்தும் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி கோச்சார ரீதியான உலக மக்கள் அனைவருக்குமான பொது பலன்கள் உங்களுடைய சுய சாதகத்தில் கிரகங்கள் இருந்த நிலைமையும் தற்போது நடக்கக்கூடிய தசாபுத்தி கணக்கில் எடுத்துக்கொண்டு பலன்கள் எடுக்கும் போதுதான் எடுக்க முடியும் உங்களுக்கு துல்லியமான நீங்கள் தெரிந்து கொள்ள விரும்பினால் ஆகியவற்றை எனது வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்பி வைத்து பலன்களை தெரிந்து கொள்ளலாம் உரிய கட்டணம் செலு வாருங்கள் ராசிக்குள் போகலாம் குரு பகவான் பயணம் செய்து கொண்டிருப்பதால் பெயர் புகழ் அந்தஸ்தினிருந்து சந்தோஷ நிலப்பூடிய மாதமாகவே ரிஷபராசிக்காரர்களுக்கு இம்மாதம் அமைய இருக்கின்றது தனங்குடும்ப ஸ்தானத்திலே எந்தவித கிரகங்களும் இல்லை தனங்குடும்ப ஸ்தானாதிபதி புதன் பகவான் இம்மாதம் தைரிய ஸ்தானத்திலும் சுகஸ்தானத்திலும் பயணம் செய்வதாலும் இம்மாதத்தினுடைய பிற்பகுதிகளை செவ்வாய் பகவான் பயணம் செய்வதாலும் நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த இடங்களிலிருந்தெல்லாம் பண வரவுகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு தங்க வெள்ளி ஆடை ஆபரணங்கள் வாங்க நினைப்பவர்கள் ஆசைகள் எல்லாம் முழுமையாக பூர்த்தியாகும் குடும்ப உறுப்பினருமே ஒற்றுமை நடவக்கூடிய மாதமாகவே இந்த மாதம் அமைய இருக்கின்றது ஆனால் உங்கள் பேச்சிலே எச்சரிக்கை தேவை உங்கள் பேச்சை உங்களுக்கு விபரீதத்தை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் உண்டு கவனம் தேவை தைரிய வீரியஸ்தானத்திலே புதன் பகவான் பயணம் செய்து கொண்டிருப்பதால் தைரியமாக இதைகளை வெல்லக்கூடிய ஆற்றல் உண்டு இளைய சகோதர சகோதரிகள் மூலமாக சிலருக்கு பொருளாதாரம் மேம்படும் சிறு குறு பயணங்களால் அனுகூலமான பலன்கள் உண்டு சிலருக்கு கணித போக்குவரத்தால் நிறைய செய்திகள் வந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு சுகஸ்தானத்திலே சூரிய பகவான் ஆட்சி பலத்தோடு பயணம் செய்து கொண்டிருப்பதாலும் ராசிதானுடைய பயணமும் சுகஸ்தானத்திலே இருப்பதாலும் தாயினுடைய அன்பும் ஆதரவும் சிலருக்கு கிடைக்கும் பூமி வீடு வாகனம் வாங்க நினைப்பவர்கள் ஆசைகள் எல்லாம் முழுமையாக பூர்த்தியாகும் சிலர் பழைய வாகனத்தை மாற்றி புதிய வாகனம் வாங்குவதற்கான யோகா அமைப்பில் கூடி வருகிறது விவசாயிகளுக்கு புதிய ஒப்பந்தமும் விளைபொருளுக்கு தகுந்த விலையும் கிடைக்கும் ரியல் எஸ்டேட் நடத்துபவர்களுக்கெல்லாம் கூடுதலான வருவாயை பெறுவார்கள் உறவினர்களும் இதுவரை இருந்து வந்த மனக்கசப்புகள் மாறி நல்ல நட்புணர்வு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு உயர்கல்வி படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் எல்லாம் வடைப்பிலை சிறந்து விளங்குவார்கள் ஆசிரியருடைய நன்மதிப்பையும் பாராட்டையும் பெறுவார்கள் புத்திரஸ்தானத்திலே கேது பகவான் பயணம் செய்து கொண்டிருக்கிறார் புத்திரஸ்தானத்தை குரு பகவான் பார்வை கிடைக்கிறார் புத்திர வாக்கியம் புத்திரவாக்கியம் கொண்டிருப்பவர்களுக்கெல்லாம் புத்திர வாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு கலைத்துறையை சார்ந்தவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் தேடி வரும் கலைத்துறையின் மூலமாக சிலர் கூடுதலான வருவாய் பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு லாட்ரி ரேஸ் குதிரை பந்தயம் மற்றும் சூதாட்டங்களில் ஈடுபடுபவர்களுக்கெல்லாம் ஒரு பொன்னான காலமாகவும் அவர்கள் கூடுதலான வருவாய் பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு காதலர்களுக்கு பல்வேறு பிரச்சனைகளுக்கு மத்தியிலே உங்கள் காதல் திருமணம் நிறைவேறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு குருமார்கள் சாது சன்னியாசிகளை சிலர் சந்திப்பீர்கள் அவருடைய ஆசியும் ஆசீர்வாதமும் சிலருக்கு உண்டு சிலர் குலதெய்வ கோயிலுக்கு போய் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு ருணரோக எந்தவித கிரகங்களும் இல்லை சுக்கர பகவான் இம்மாதம் சுகஸ்தானத்திலும் புத்திரஸ்தானத்திலும் பயணம் செய்வதால் கடன் பிரச்சனையால் அவதிப்போடுவரெல்லாம் கடலில் இருந்து விழுவதற்கான வாய்ப்புகள் உண்டு உடல் ஆரோக்கியத்தில் ஏதேனும் பிரச்சனைகள் இருந்தால் உடல் ஆரோக்கியம் மேம்படுவதற்கான ஒரு சூழல் ஏற்படும் எதிரிகளால் இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகளில் தேர்ந்து எதிரிகளும் நல்ல நட்புணர்வு ஏற்படுவதற்கான சூழலும் ஏற்படும் வேலை செய்யும் இடத்திலே உங்களுடன் பணி செய்யக்கூடிய சக பணியாளர்கள் உங்களுக்கு வக்க வளமாக இருப்பார்கள் கலத்திரஸ்தானத்திலே எந்தவித கிரகங்களும் இல்லை களத்திரஸ்தானாதிபதி செவ்வாய் பகவான் ராசியிலும் தனங்குடும்ப வாக்கஸ்தானத்தில் இம்மாதம் பயணம் செய்ய இருப்பதாலும் களத்திரஸ்தானத்தை குரு பகவான் பார்வையிடுவதாலும் திருமண வைது ஆண் பெண் இருவாளருக்கும் இதுவரை இருந்து வந்த திருமண தடைகளெல்லாம் விலகுவதற்கான வாய்ப்புகள் உண்டு கணவன் மனைவியை ஒரு அன்பு ஒன் வேலை விஷயமாகவும் கருத்து வேறுபாடு காரணமாகவும் பிரிந்த தம்பதிகளெல்லாம் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு பங்காளிகளுடன் இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகள் தெரிந்து பங்காளியோடு நல்ல நட்புணர்வு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு கூட்டுத் தொழில் செய்பவர்களுக்கு கூடுதலான வருவாயை பெறுவார்கள் கூட்டத்தொழில் மூலமாக நல்ல ஆதாயத்தை பெற முடியும் கூட்டு தொழிலில் கூடுதலான முதலீடு செய்வதற்கான ஒரு சூழல் ஏற்படும் அஷ்டமஸ்தானத்திலே எந்தவித கிரகங்களுமில்லை அஷ்டம ஸ்தானாதிபதி ராசியிலே பயணம் செய்து கொண்டிருப்பதாலும் அஷ்டம ஸ்தானத்தை சிவாய் பகவான் பார்வையிடுவதாலும் சிலருக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் தேடி உயில் இன்சூரன்ஸ் கிராச்சுட்டி போனஸ் போன்றவைகளால் சிலர் ஆதாயம் இறவீர்கள் தேவையில்லாமல் அடுத்த பிரச்சினையை தலையிடுவதை கொள்வது நல்லது இல்லையே உங்களுக்கு மன வருத்தம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு பாக்கியஸ்தானத்தில் எந்தவித கிரகங்களும் இல்லை பாக்கியஸ்தானத்தை குரு பகவான் பார்வையிடுவதால் தந்தையினுடைய அன்பும் ஆதரவும் சிலருக்கு கிடைக்கும் தந்தை வழி சொத்துக்களில் இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் வாய்ப்புகள் உண்டு சில தர்ம ஈடுபடுவீர்கள் சிலர் புண்ணிய ஸ்தலங்களுக்கு போய் வருவதற்கான ஒரு சூழல் ஏற்படும் வெளிநாடு செல்வதற்காக முயற்சி செய்து கொண்டிருக்க கூடியவர்களுக்கெல்லாம் வெளிநாடு செல்வதற்கான ஒரு சூழல் ஏற்படும் பட்ட மேற்படிப்பு படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் எல்லாம் படிப்பிலே சிறந்து விளங்குவார்கள் பேராசிரியர்களின் நன்மதிப்பையும் பார பெறுவார்கள் முன்பின் தெரியாதவர்கள்லாம் சிலருக்கு உதவி கரம் நீட்டுவார்கள் அந்நிய மதத்தினரால் அனுகூலமான பலன்கள் உண்டு தொழில் ஸ்தானத்திலே சனி பகவான் வக்கர நிலையிலே பயணம் செய்து கொண்டிருப்பதால் வேலை தேடுபவர்களுக்கெல்லாம் அவரவர் தகுதி கேட்டவர் வேலைகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு பதவி உயர்வுக்காக காத்துக் கொண்டிருப்பவர்களுக்கு பதவி உயர்வு பாராட்டு கிடைப்பதற்கான ஒரு சூழல் உண்டு தொழில் செய்பவர்களுக்கெல்லாம் தொழிலே அபரிவிதமான லாபத்தை பெற முடியும் அரசியல்வாதிகளுக்கு அரசியலில் நல்ல முன்னேற்றமும் உயர் பொறுப்புகளும் தேடி வரும் லாபஸ்தானத்திலே பகவான் பயணம் செய்து கொண்டிருப்பதால் மூத்த சகோதர சகோதரிகள் மூலமாக சிலருக்கு அனுகூலமான பலன்கள் உண்டு நண்பர்கள் உங்களுக்கு பக்க பலமாக இருப்பார்கள் நீங்கள் செய்யக்கூடிய தொழிலே கூடுதலான வருவாயை பெறுவதற்கான ஒரு சூழல் உண்டு மூத்த சகோதர சகோதரி உடல்நிலையிலே கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்வது மிகவும் நல்லது கிரேயஸ்தானத்திலே எந்தவித கிரேகங்களும் இல்லை விரேயஸ்தானாதிபதி ராசியிலும் தடம் குடும்ப வாக்குஸ்தானத்தில் இம்மாதம் பயணம் செய்வதாலும் பிரியஸ்தானத்தை சனி பகவான் பார்வையிடுவதாலும் அவ்வப்போது தேவையில்லாத செலவு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு செலவு விஷயத்தில் எச்சரிக்கை தேவை நேயர்கள் அனைவரும் இறைவனுடைய திருபொருளால் அனைத்து செல்வ செழிப்பும் பெற்று சிறப்புடன் வாழ அந்த எல்லாம் வல்ல இறைவனை வணங்கி நேயர்களை மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை விடைபெறுவது ஜோதிடரசராமன் நன்றே வணக்கம்